நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் மீது புதுச்சேரி காவல் நிலையத்தில் தாக்குதல், தகாத வார்த்தையில் பேசுதல், கொலை மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. எதுக்காக இந்த வழக்கு பதிவுனா, நேற்று புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சியினுடைய கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எஸ்ஐஆர் குறித்த கேள்விகளை பத்திரிகையாளர் எழுப்பினாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பதில் சொல்லும்பொழுது குறுக்க மறிச்சு, இந்த எஸ்ஐஆர் வந்து தேர்தல் ஆணையம் தானே செயல்படுத்துது, இதுக்கும் மாநில அரசுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர்களுக்கு, தேர்தல் ஆணையம் அரசு சொல்லி செயல்படுதா இல்லை தேர்தல் ஆணையம் சொல்லி அரசு செயல்படுதா அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பியிருந்தாங்க. இல்லை இல்லை மாநில அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த பத்திரிகை பதில் சொல்ல, சரி வழக்கில் என்ன இருக்கு, எஸ்ஐஆர் வேணாம்னு சொல்லியிருக்காங்களா, எஸ்ஐஆர் இப்போ வேணாம்னு சொல்லியிருக்காங்களா, என்ன வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்குறாங்க. அப்புறம் மெட்ரோ குறித்து பேசும்போது மெட்ரோ என்பது வளர்ச்சி கிடையாது, இங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் கழிவறை கூட இல்லாமல் பல பள்ளிக்கூடங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்களே இல்லாமல் நிலைமையில தமிழ்நாடு இருக்கு. இந்த நிலைமையில மெட்ரோ என்பது வளர்ச்சின்னு எப்படி சொல்ற? ஏர் ஃபிளைட்டே இல்லாத இந்த ஊருக்கு, வானூர்தி இல்லாத ஊருக்கு எதுக்கு இத்தனை ஏர்போர்ட்? இது யாருக்கான வளர்ச்சி? மெட்ரோ திட்டம் இந்திய அரசின் திட்டமா உலக வங்கியின் திட்டம்? பல்வேறு கேள்விகளை அவர் கேட்கிறாரு. மீண்டும் மீண்டும் அந்த அந்த செய்தியாளர் உள்ள புகுந்து அரசிற்கு சார்பாக, அரசுக்கு ஒத்துழைப்பது போல, அரசுக்கு ஒத்துவது போல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்காரு. அப்ப சீமான் அவர்கள் உனக்கு என்னையா பிரச்சனை, ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சி இப்படியே பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி உள்நோக்கத்தோடு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை டிபேட்டாக மாற்ற நினைச்சிருக்காரு அந்த பத்திரிகையாளர். அதுக்கு தான் நான் சீமான் அவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு மைக்கும் கேமரா வச்சிருந்தா நீ பெரிய ஆளா என்னெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசுறாங்க. இதை எடுத்து போட்டு சீமான் பத்திரிகையாளரை வந்து ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னு பத்திரிகைகள் ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அந்த பத்திரிகையாளர் போய் ஒரு புகாரை கொடுத்துருக்காரு. என்ன புகார் அப்படின்னா, சார் வணக்கம், இன்று வில்லியனூர் பகுதியில் உள்ள கோபால் சாமி நாயக்கர் திருமண மண்டபத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்ற கூட்டத்தில் முன்பாக செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது சீமான் செய்தியாளர் செய்தியாளர்களை சந்தித்து அவர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது கலைஞர் டிவி செய்தியாளர், நோட் the point Mylod, Kalaignar T V செய்தியாளர் ரஜு கேட்ட கேள்விக்கு, கலைஞர் டிவி பேரு ராஜீவ்காந்தி, ராஜீவ்காந்தி கேட்ட கேள்விக்கு பதிலளிக்காமல் அவரிடம் ஆவேசமாக சீமான் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் செய்தியாளரை அருவருக்க வகையில் ஒருமையில் போடா மைக் எடுத்துக்கொண்டு போடா மைக் எடுத்துட்டு வந்தா நீ என்ன பெரிய புடியா என ஆவேசமாக பேசியதோடு தனது கட்சி நிர்வாகிகளிடம் அவனை வெளியே தூக்கி போடுங்க என கட்சியினரை ஏவி விட்டார். இதனையடுத்து அங்கிருந்த நிர்வாகிகள் ஒருவர் செய்தியாளரை ராஜீவை வெளியே இழுத்து சென்று மார்பில் அடித்து கீழே தள்ளினார். மேலும் எங்கள் தலைவரை இதுபோன்று கேள்வி கேட்டால் உன்னை தீர்த்து கட்டிவிடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்தார். எனவே அடியாட்களை ஏவிய சீமான் மற்றும் செய்தியாளரை தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் கையெழுத்து போட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார் அடிப்படையில் இந்த மூன்று பிரிவுகளில் வழக்கு போடப்பட்டிருக்கு. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பத்திரிகையாளரை பார்த்தா பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடக்கூடிய தலைவர் கிடையாது. ஏர்போர்ட்டில் இறங்கும் போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, ஏர்போர்ட்டில் திருச்சியில் ஏறாருன்னு வச்சுக்கோங்க, திருச்சி போகிறாரு, சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, திருச்சியில் இறங்கும் போது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அப்புறம் திருச்சியில் ஒரு ஒரு மண்டபத்தில் ஒரு ஒரு கலந்தாய்வோ இல்லை ஒரு பொதுக்கூட்டம்னா அங்கே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அப்புறம் பொதுக்கூட்டம் நடைபெற இடத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, கூட்டம் முடிஞ்சு போகும்போது காருக்குள்ளே மைக் நீட்டி அதில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்லி எப்போது என்ன கேட்டாலும், ஒரு கரூர் இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை வந்து எஸ்ஐஆர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வந்து மணிப்பூர் இஷ்யூவாக இருக்கட்டும், எந்த பிரச்சனை நாட்டில் நடந்தாலும் அது குறித்த ஒரு கருத்தை அவர்கிட்ட கேட்டால் நோ கமெண்ட்ஸ்னு என்னைக்கும் சொன்னதே கிடையாது. பத்திரிகையாளர் காத்திருந்தா நானோ அண்ணன் ஹிமாயின் அவர்களோ இல்லை ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களோ அண்ணன் பாக்கியா அவர்களோ அண்ணன் தேவார்களோ இந்த நேரம் இல்லைண்ணே போயிடலாம்னே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எங்ககிட்ட சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். ஆனால் பத்திரிகையாளர் வந்து வந்து மறிச்சு, அண்ணா ஒரு ரெண்டு கேள்விண்ணே, ஒரு ரெண்டு நிமிஷம் ரொம்ப நேரம் காத்திருக்கோம்ண்ணே அப்படின்னு சொன்னால் சரி வாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் காத்திருக்காங்க அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக பத்திரிகையாளர் சந்திப்பார். சென்னை வானூர்தியில் நான் பல முறை பார்த்திருக்கேன், அவளை திருச்சி வானூர்தி நிலையத்தில் பல முறை பார்த்திருக்கேன். எந்த ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளருக்கு சந்திப்புக்கு முன்கூட்டியே சொல்லாமல் அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திக்கிற ஒரே ஒரு தலைவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்லிட்டு மூணாவது கேள்வியை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நாலாவது கேள்விக்கான பதிலை சொல்லக்கூடிய தலைவர்கள் இங்கே இருக்காங்க, முதலமைச்சராகவும் இருக்காங்க. பத்து கேள்வியே கேட்கலையே, நீ கேள்வி கேட்கலாம் என்ன, நான் பதிலை சொல்கிறேன், நான் சிஸ்டமேட்டிக்காக வந்திருக்கேன்டா, நான் மனப்பாடம் பண்ணிட்டேன் சொல்லிட்டு தான் போவேன்னு சொல்லி மூணு மூணாவது கேள்விக்கு நாலாவது கேள்விக்கான பதிலை சொல்லக்கூடிய ஆட்கள் இங்கே தலைவர்கள். இது ஒரு பக்கம் தலைவர்கள்னா, இன்னொரு பக்கம் மைக்கை நீட்டினாலே சிங்கமுத்து மல்லிப்பூ நீட்டின மாதிரி அப்படின்ட்டு பொத்துக்கிட்டு போகக்கூடிய தலைவர்கள் தான் அதிகம். கரூர் நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்களே அப்படின்னா அப்படின்ட்டு ஓடக்கூடிய தலைவர்கள் இங்கே அதிகம். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு மத்தியில் பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொல்லக்கூடிய தலைவர் அண்ணன் சீமான். எல்லாருடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. நீங்கள் அண்ணன் சீமான் அவர்களை மடக்கி கேள்வி கேட்கணும். முதல்வன் படத்தினுடைய அர்ஜுன் மாதிரி நான் ரகுவரனை மடக்கின மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கும் மடக்கணும் அப்படின்னா சீமான் அவர்கள்ட்ட கலைஞர் தொலைக்காட்சியின் சார்பாக ஒரு அரை மணி நேரம் எங்களுக்கு டைம் கொடுங்க, உங்களுக்கு இன்டர்வியூ வேணுங்க, ஒரு நேர்காணல் வேணும். முதல் முறையாக உலக தொலைக்காட்சியின் முதல் முறையாக கலைஞர் தொலைக்காட்சியில் உங்களுடைய டிபே இது இன்டர்வியூ நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா சீமான்னா கலைஞர் தொலைக்காட்சிக்கும் இன்டர்வியூ கொடுப்பார், மாற்றுக்கிறது கிடையாது. எந்த தொலைக்காட்சியாக இருந்தாலும் அவர் துணிஞ்சு வருவார். அப்படி கேட்டுக்கலாம். கலைஞர் தொலைக்காட்சி சீமானோட இன்டர்வியூ எடுத்து போடுவீங்களா? இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கிய பிறகு இது வரைக்கும் இந்த பதினஞ்சு ஆண்டுகளில் என்றைக்காவது ஒரு நாள் கலைஞர் செய்திகள் கலைஞர் டிவியில் அண்ணன் சீமான் சம்பந்தப்பட்ட நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட எந்த செய்தியாவது பெட்டி செய்தியாக வந்திருக்கா? கலைஞர் தொலைக்காட்சியில் சீமானனுடைய இன்டர்வியூவை இல்லை பிரஸ் மீட்டை செய்தியாளர் சந்திப்பை லைவ்ல போட்டு யாராவது ஒருத்தர் பார்த்துருக்கீங்களா? செய்தியே போடாம என்ன பேட்டி எடுக்க வரணும்? இந்த கேள்வி இருக்குல்ல. செய்தியே போட மாட்டப்பா நீ, செய்தியே போடாம இப்போ செய்தியாளர் ஏன் வர்றாரு? பாலிமர் போடுவாங்க வர்றாங்க, நியூஸ் எட்டின் போடுவாங்க வர்றாங்க, நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் போடுறாங்க வர்றாங்க, சத்தியம் கூட போடுவாங்க வர்றாங்க, சன் நியூஸ் கூட போடுறாங்க வர்றாங்க. இப்போ அதே போல் வந்து புதிய தலைமுறை இருக்காங்க போடுவாங்க வர்றாங்க. நீங்கள் போடவே மாட்டீங்களே. கலைஞர் தொலைக்காட்சி திமுக சா தவிர வேற எந்த கட்சி தலைவருடைய இன்டர்வியூஸும் போடாது. குறிப்பாக சீமானுடைய பிரஸ் மீட்டை, சீமான் சம்பந்தப்பட்ட செய்திகளை, நாம் தமிழ் செய்திகளை போடாது. அப்புறம் ஏன் கேள்வி கேட்கணும்? அப்போ அது கேள்வி கிடையாது, அது விஷமத்தனம். இப்போ மட்டும் இல்லை, தொடர்ச்சியாகவே அண்ணன் சீமான் அவர்கள் புதுச்சேரி, கடலூர் இந்த பக்கம் போனால் இந்த செய்தியாளர், குறிப்பிட்ட செய்தியாளர் ராஜீவ்காந்தி வருவார். ஏற்கனவே ஈவேரா குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதுக்கு இதே செய்தியாளர் தான் அண்ணன் சீமான் அவர்களை கடுமையாக வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரியான கேள்வி கேட்கிறது. ட்ரிகர் பண்ணி அவரை கோபமுட்டுற மாதிரியான கேள்விகளை, அருவருக்கத்தக்க கேள்விகளை, அவதூறான கேள்விகளை, ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் கிடையாதுல்ல. ஒரு ப்ரெஸ் மீட்டுங்கிறது ஆர்கியூமெண்ட் நடத்துகிற இடமா? ப்ரெஸ்ஸில் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை ஒரு தலைவர் சொல்கிறாங்க. அந்த பதில் உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும். அந்த பதில் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பதிலை வச்சுக்கிட்டு அந்த பதில் வர்ற வர கேள்வி கேட்பதல்ல ப்ரெஸ் மீட்டு. நீங்கள் பொய் சொல்கிறாருங்க, ஒரு பொய்யான தகவல் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் மறுக்கலாம். இல்லைன்னா ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னா அந்த தகவலை கொண்டு போய் நீங்கள் ஆளும் அரசு தானே கேட்கணும். ஆளும் அரசு அப்படி சீமான் பற்றி சொல்கிறாருங்க, எஸ்ஐஆரில் மத்திய அரசு வந்து கொண்டு வருது, அது தேர்தல் ஆணையம் கொண்டு வருது, மாநில அரசு திமுக அரசு எஸ்ஐஆரை எதிர்ப்பதாக சொல்லுது. எஸ்ஐஆர் எதிர்ப்பதாக சொல்ற திமுக அரசு பிஎல்ஓ அதிகாரிகளை நியமிக்குது. பிஎல்ஓ போலவே திமுகவுடைய பொறுப்பாளர்கள் செயல்படுறாங்க. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் எதிர்க்கக்கூடிய திமுக, இன்னொரு பக்கம் டோல் ஃப்ரீ நம்பர் கொடுக்குது, அதாவது உதவி எண்கள் அனுப்புது. இந்த உதவி எண்களுக்கு நீங்கள் அழைச்சிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும்னு சொல்லுது. தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை ஏன் திமுக செய்யணும் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் சீமான் எழுப்புறாரு. எஸ்ஐஆர் எதிர்ப்பதாக சொல்லிவிட்டு திமுக களத்தில் அந்த பிஎல்ஓ அதிகாரிகளோடு சேர்ந்து போகுது. கேட்டால் திமுக ஓட்டெல்லாம் நீக்கிடக்கூடாது, தமிழ்நாட்டு மக்களோட நீக்கிற ஓட்டை நீக்கிடக்கூடாது அப்படின்னுக்காக நாங்கள் கீழே போய் வேலை செய்யணும்னு சொல்லுது. அப்புறம் நீ எந்த இடத்துல எஸ்ஐஆர் எதுக்குற? எஸ்ஐஆர் எதுக்கல, எஸ்ஐஆர் இப்போ வேணாம், எங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு கொண்டு வாங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். எஸ்ஐஆர்ல பீகார் வாக்காளர்கள் வட இந்திய வாக்காளர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழ் வைக்குது. அப்படி திமுக ஏதாவது வச்சிருக்கா? அப்படி வைக்கலையே. எஸ்ஐஆர் எதிர்ப்புன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஆனால் ஆர்ப்பாட்டத்தில் உதயநிதியோ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினோ கலந்து கொள்ள ரெண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள். எஸ்ஐஆர் எதிர்ப்பதாக தாவேக்காவும் சொல்லுது, விஜய் கலந்து கொள்ள. அப்போ இது ஒரு நாடகம். எஸ்ஐஆர் குறித்த சீமான் எழுப்பிய கேள்விகளை திமுக எழுப்பல. ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் சீமான் தெளிவாக சொன்னார், தகுதியான அதிகாரிகள்கிட்ட நீங்க சான்றிதழ் கொண்டு வரணும்னு சொல்றீங்க. அப்ப தகுதியற்ற அதிகாரிகளையும் நீ நியமிச்சிருப்பியா? தகுதியற்ற அதிகாரியா தகுதியுள்ள அதிகாரியா என்று நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருந்தார். அப்படி திமுக ஏதாவது எழுப்பி இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா எந்த பூத்தில் ஓட்டு போட்டாங்க, அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா யார்கிட்ட போய் கேட்பேன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? பன்னிரெண்டு ஆவணங்கள் சொல்றீங்க, அந்த பன்னிரெண்டு ஆவணங்கள் என்ன இல்லை. ஆதார் தான் ஒரே ஆதாரம், இந்தியாவுடைய அடையாளம் சொல்றீங்க. இப்போ ஆதார் வந்து அடையாளமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு ஆதாரம் எல்லாத்திலையும் இணைக்க சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வியை அண்ணன் சீமான் எழுப்பினார். அப்படி திமுக எழுப்பியிருக்கா? இப்படி பல கேள்விகள், பல குழப்பங்கள் இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு. இதை தெளிவாக உட்கார்ந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு. இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, மாநில அரசு எத்தி எஸ்ஐஆர் எதுக்குது அப்படின்னு கலைஞர் டிவியோட ராஜ் கலைஞர் டிவியோட செய்தியாளர் தானே நீங்கள் ஒன்றும் திமுகவோட சட்டமன்ற உறுப்பினரோ திமுக கொள்கை பரப்பு செயலரோ கிடையாதுல்ல. அப்போ தான் கேட்குறாரு, நீ ஒரு மைக்கும் ஒரு கேமரா வச்சிருந்தா பெரிய ஆளா அப்படின்னு. அதாவது கலைஞர் தொலைக்காட்சியோட ராஜீவ்காந்தி என்பவர் புதுச்சேரியினுடைய கரிகாலன். இங்கே ஒரு கரிகாலன் இருக்கான்ல, அதே மாதிரி அங்கே ஒரு கரிகாலன், அவ்வளோதான். இந்த கரிகாலன் போன்றவர்களுக்கு எப்படி பதில் சொல்லணும்? இதே கரிகாலன் அண்ணன் சீமான்ட்ட இதே மாதிரி பேசணும். நீ உனக்கு ஒன்றும் பதில் சொல்லணும்னு எனக்கு தேவையில்லை கரிகாலா. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சென்னை பத்திரிகையாளர் மன்றம் கரிகாலனை நீக்குது. ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் திரு சுப்பையா அவர்களை வந்து அவர் ஒருமையில பேசிட்டாரு, அவர் கூட விவாதம் பண்ணிட்டாரு, அந்த காணொலி எடுத்து என்னோட ட்ரைப் சேனலில் போட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை நீக்குறாங்க. முத முதல்ல இந்த கரிகாலனுக்கு மண்டையில குட்டு வச்சு நீ என்னுடைய ப பத்திரிகையாளருக்கு வர தேவையில்லைன்னு சொன்ன ஒரே ஒரு தலைவர் சீமான் தான். இன்னைக்கு கரி அன்னைக்கு கரிகாலன், இன்னைக்கு இந்த ராஜீவ்காந்தி.
நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்க இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? இந்தியாவோடதா உலக வங்கியோடதா? காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேச்சு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி. வளர்ச்சி எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு. பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்? ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்க வா, இங்கிட்டு வா நீ. தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதீங்க.
உண்மையிலே நடுநிலையாக கேள்வி கேட்கக்கூடிய எத்தனையோ செய்தியாளர்களை நான் தமிழ்நாடு முழுக்க பார்த்துருக்கேன். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல பல வருஷமாக இந்த செய்தியாளராக பல தொலைக்காட்சியில் பணியாற்றி அறிவார்ந்த மக்களுக்கு தேவையான கருத்துக்களை, இந்த கருவேலம் சில பத்திரிகைகள் இருக்காங்க, ஐயா அந்த கருவேல மரங்கள்லாம் நாடு முழுக்க இருக்க, இதை அகற்றுவதற்கு என்ன வழி அப்படின்னு அண்ணன் சீமான்ட்ட கேள்வி கேட்பாங்க. நீர்நிலைகள் இல்லாமல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்க, இதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. தண்ணீர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்க, இந்த அது தண்ணீருடைய நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு என்ன வழி அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. இப்படி ஒரு அதாவது மக்கள் பிரச்சனை சார்ந்து அந்த மக்கள் பிரச்சனைகளை ஒரு தலைவர்கிட்ட கேட்டு அதற்கான பதிலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் தமிழ்நாட்டில் அடையாளப்படாத, முகம் தெரியாத, அந்த கேமராக்கு பின்னாடி நின்று கொண்டு தங்கள் முகத்தை காட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு தொலைக்காட்சியில் பணி செய்கிறவங்க கூட எடிட்டராக இருக்கக்கூடியவங்க, இப்போ இந்த ஒரு கார்த்திகை செல்வன், கார்த்திகேயன், பாண்டே, ஹரி, இவங்கெல்லாம் முகத்தை வெளியே காட்டுறாங்க. அவங்க மக்களுக்கு கொண்டாடுறாங்க, அவங்கள மக்களுக்கு அவங்க அவங்களுக்கு தெரியும். ஆனால் யாருன்னே தெரியாமல் வெறும் ஊடகத்தில் எழுதக்கூடியவர்கள், பெரும் பேர் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், பேர் சிலது பேர் கூட தெரியாது. கேமராமேனுடன் சுதாகரன், கேமராமேனுடன் ராஜேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேர் கூட தெரியாது. அவங்க அந்த அளவுக்கு கேமராவுக்கு பின்னாடி நின்று மக்கள் பிரச்சனைகள் வந்து ஒரு தலைவர்கிட்ட கேட்டு அதை மக்கள்கிட்ட கடத்தக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவோட வந்து இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், இதை வச்சு தன்னுடைய ஊடகத்தில் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்கள் திட்டமிட்டு வருவது. திட்டமிட்டு வந்து அந்த ஒட்டுமொத்தமான அந்த பிரஸ் மீட்டோட நோக்கத்தையே சிதைப்பது. அப்படி தான் அவர் பண்ணியிருக்காரு. இப்போ இவருக்கு உண்மையிலே நல்ல நோக்கம் இருந்திருக்கும் அப்படின்னா, எஸ்ஐஆர் குறித்து நாம் தமிழர் கட்சி எதுக்குது, சரி திமுகவும் எதிர்ப்பதாக சொல்லுது, அப்போ திமுகவும் எதுக்குது, நாம் தமிழர் கட்சி எதுக்குது, இந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு தலைவர்கிட்ட கேட்டு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் இவர் அதை செய்யாம எஸ்ஐஆர் குறித்த நான் சீமான் மத்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்குது, மத்திய அரசு கொண்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் நீங்க எதுக்கு திமுக போயிட்டு கிரவுண்டில் வேலை பார்க்குறீங்க, அப்போ பாஜகவும் திமுகவும் கிட்டத்தட்ட ஒரே வேலைத்தில் போறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்வியில் என்ன பிழை இருக்குது, என்ன தப்பு இருக்குது? அப்படி சீமான் அவர்கள் சொல்றாருன்னா சீமான் இப்படி சொல்றாரு அப்படின்னு திமுக தலைவர் தானே போய் கேட்கணும். திமுக தலைவர்கிட்ட சீமான் தேர்தல் ஆணையத்தோடு இணைந்து திமுக வேலை செய்த அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு, எஸ்ஐஆர் எதிர்ப்பதா சொல்லிட்டு ஒரு நாடகம் போடுறீங்கன்னு சொல்றாரு அப்படிங்கிற கேள்வியை போய் இந்த ராஜீவ்காந்தி கேட்டிருந்தாருன்னா இவர் உண்மையிலே சிறந்த பத்திரிகையாளர். ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் சீமானை வம்படியாக கேள்வி கேட்டு அவரை வந்து இழிவுபடுத்தும் நோக்கத்தோட கேள்வி கேட்டு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை டிபேட்டாக மாற்ற பார்த்த இவர் ஆனால் சீமான் வந்து நீ மைக்கும் கேமரா வச்சிருந்தா பெரிய ஆளு அப்படின்னு கேட்ட உடனே வெளியேறாரு, வெளியே போய் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் போயிட்டு எதுக்கு இப்படி கேட்குறீங்கன்னு சொன்னதுக்கு அவர்கிட்ட வம்பிழுத்திருக்காரு. அந்த வம்பிழுத்ததை கூட அவர் ஒன்றும் சொல்ல, நீங்கள் போங்கண்ணே அப்படின்னு சாதாரணமாக சொல்லியிருக்காங்க. அதை உடனே மார்பில் கை வச்சு தள்ளினாங்க, என்னை தள்ளி விட்டுட்டாங்க, உன்னை கொலை மடல் பண்ண பார்த்தாங்க, கொல்ல பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஐநூறு பேர் இருந்தாங்க. கொலை மடல் பார்த்தாங்கன்னா ஐநூறு பேர் சேர்ந்து உங்களை அடித்தாங்களா? ஏதாவது கொலை மடல் பார்த்தாங்க, தள்ளி விட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கா? இல்லை. சீமானே வெளியே போக சொன்னதுக்கு ஆதாரம் இருக்குது. கொலை மடல் கொடுத்ததுக்கோ அவரை தள்ளி விட்டதுக்கோ எந்த ஆதாரமும் இல்லை. இப்படி ஒரு பொய்யான புகாரை கொடுத்து அந்த பொய்யான புகாரை வழக்கு போட வைக்கிறாருன்னா இவர் எப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்ட செய்தியாளராக இருப்பார்? பத்திரிகையாளர்களை பார்த்தால் தலைதெறித்து ஓடக்கூடிய தலைவர்களை பத்திரிகையாளர்கள் கொண்டாடுறாங்க. கால்கடுக்க பத்திரிகையாளர் நின்றால் கூட ஒரு வார்த்தை கூட பேசாம போகக்கூடிய தலைவர்களை பத்திரிகையாளர் வந்து அவமானப்படுத்துறது கிடையாது. ஆனா அன்றைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தொடர்ச்சியா இப்படி தான் இழிவுபடுத்தினாங்க. பத்திரிகையாளர் போய் வம்படியே போய் அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்பாங்க. அவர் போகிற போக்கில் ஏதாவது பதில் சொல்லுவார். உனக்கு எனக்கு பதில் சொல்லணுமா, நீ எனக்கு காசு கொடுத்துருக்கியா அப்படின்னு ஜெயா டிவியினுடைய ஒரு பத்திரிகையாளர் பார்த்து அவர் கேட்குறாரு, செய்தியாளர் கேட்குறாரு. உடனே அதை எடுத்து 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 போட்டு விஜயகாந்த் கோபமாக பேசினார், பத்திரிகையாளர் உரிமையில் பேசிய விஜயகாந்த், பத்திரிகையாளரை திட்டிய விஜயகாந்த், பத்திரிகையாளரை அடிக்க பாய்ந்த விஜயகாந்த், மைக்கை தூக்கி எரிஞ்ச விஜயகாந்த், இப்படி போட்டு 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 அவரை டேமேஜ் பண்ணாங்க. அப்படி நான் சீமானையும் டேமேஜ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அவர் வாழ்ந்த காலகட்டம் வேற, நான் சீமான் வாழ்கிற காலகட்டம் வேற. அவர் வேற, சீமான் வேற. அவர் திராவிட ஐடியாலஜியை பின்பற்றி இருந்தார், ஒரு யதார்த்தமான மனிதா இருந்தார். நான் சீமான் அவர்கள் அறிவுத்தளத்தில் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்வார். உலக அரசியல் பற்றியோ இந்திய அரசியல் பற்றியோ இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டு நடப்புகளை ஃபிங்கர் டிப்பில், அதாவது ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூட, ஒரு நிகழ்வை கூட அடுத்த நொடியே அறிந்து அதனுடைய உண்மைத்தன்மை, பின்னணி என்ன, யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க என்பதை எல்லாத்தையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் என் சீமான் அவர்கள். அவர்கிட்ட நீ எந்த வடிவத்தில் அவரை அவமானப்படுத்த பார்த்தாலும் இழிவுபடுத்த பார்த்தாலும் அவரை வீழ்த்த முடியாது. இப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு செய்தியாளர் அனுப்பிச்சு விட்டு பேட்டியே போடாத, பேட்டி எடுத்தாலும் அதை வெளியிடாத, வம்படியாக வந்து கேள்வியை மட்டும் கேட்டு ட்ரிகர் பண்ணக்கூடிய ஆட்களை வச்சு வழக்கு போடலாம், அதை வச்சு ஊடக வெளிச்சம் தரலாம் முடியாது. சீமானுடைய பெயரையோ புகழையோ ஒருபோதும் களங்கப்படுத்த முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.